போரில் எந்த குற்றமும் செய்யாத பாடசாலை சிறுவர்கள், குழந்தைகள் குண்டு தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்து யுத்தம் முடிவுக்கு வந்து இவ்வளவு ஆண்டுகளாகியும் நீங்கள் எல்லோரும் இணைந்து இன்னமும் இனப்பிரச்சினைக்கு தீர்வை வழங்க முடியவில்லையே என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கவிடம் சைவ சமய தலைவர்கள் ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் நேற்றிரவு ஏழு மணிக்கு நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்துக்கு சென்று சந்திப்பில் ஈடுபட்டனர். சந்திப்பில் நல்லை ஆதீன குரு முதல்வர் சில ஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகள், அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் ஆர் திருமுருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் இனப்பிரச்சினையை தீர்க்க jvp பங்காற்ற வேண்டும் என வலியுறுத்திய சைவ சமய தலைவர்கள், போரில் எந்த குற்றமும் செய்யாத பாடசாலை மாணவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் குண்டு தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்த போது இடதுசாரி தலைவர்களாக இருந்த நீங்கள் ஏன் எதிர்ப்பை வெளியிடவில்லை என ஆதங்கம் வெளியிட்டனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விவகாரம் நீடித்து செல்லும் நிலையில் அதற்கு தீர்வு என்ன என கோரிய போது, எனது சகோதரியும் காணாமல் ஆக்கப்பட்டவர்தான், எனக்கு அதன் வழி தெரியும், நாம் ஆட்சிக்கு வந்து அதற்கொரு தீர்வை காண்போம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். வெடுக்கு நாரிமலை உள்ளிட்ட பல இடங்களில் சைவ ஆலயங்கள் அழிக்கப்படும் நிலையில் பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகிறது. தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் இந்த நாடு ஒருபோதும் முன்னேறாது என சைவ சமய தலைவர்கள் சுட்டிக்காட்டிய போது சமயத்தின் பெயரால் சண்டை பிடிக்க கூடாது என தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க, நாம் ஆட்சிக்கு வந்தால் கீரிமலை ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள அழிவடைந்த ஆலயங்கள் மீள புனரமைக்க நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்து தென்னிலங்கை வேட்பாளர்கள் வடக்குக்கு வருகின்ற போக்கு அதிகரித்துள்ள நிலையில் குறித்த சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதையும் வெளிப்படையாக பேசவில்லை என அறிய முடிகிறது.
Anura Kumara dissanayaka தன்னுடைய தேர்தல் பிரசாரத்தின், ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தின் பங்காக இன்று இப்போது யாழ்ப்பாணத்திலே பிரசாரங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு அங்கமாக என்னையும் வந்து இன்று எங்களுடைய கட்சியையும் இன்று சந்தித்தார். எங்களுடைய கட்சி அங்கத்தவர்களுடன் நானும் அவரை சந்தித்தேன். சந்தித்த போது அவருக்கு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றோம். ஒன்று, அவர்கள் எடுக்கின்ற இந்த Tamil மக்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமான தீர்விலே, அதாவது ஒரு அதிகார பிரபலாக்கள் சம்பந்தமாக அவர்கள் எதுவுமே கூறாத ஒரு நிலைமை. அடுத்தது, கடந்த காலங்களில் அவர்களுடைய நிலைப்பாடுகள், முக்கியமாக இந்த வடகிழக்கு இணைப்பு இப்படியான விஷயங்களிலே அவர்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை பற்றி கூறியிருந்தேன். அதே நேரம் அவர் நிச்சய ஒன்று அவர் ஒரு நியாயமான அதிகாரப்பரவக்கால் சம்பந்தமான ஒரு ஒரு ப பிரேரணையை முன்வைப்பாராக இருந்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள். ஏனென்றால் அவருக்கு ஒரு அவரை தனிப்பட்ட முறையிலும் அவருடைய கட்சியையும் புதிதாக ஒரு மாற்றத்துக்கு ஏற்றதாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்பதை அவருக்கு விளக்கி கூறினேன். அத்துடன் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியின் ஐந்து கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற போது அதை ஆதரிப்பதான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அதனுடன் தான் நிற்போம் என்பதையும் அவருக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம்.